இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மூணு டிஃப்ரெண்ட் டைப்பில் Sharpener வந்து எங்கள் கையில் இருக்குங்க. இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 90s kids வாழ்க்கையில் மறக்க முடியாத பிளேடுங்க. இது எல்லா டப்பாலையும் கண்டிப்பாக ஒன்று ஒன்று வச்சுருப்போம். இதை வச்சு சீவம் மூலம் பார்த்து சீவணும். அதிகமாக அழுத்தம் கூட சீவணும் அப்படின்னா நிப்பை வந்து சேத்தாப்பில் சீவிரும், கையுமே சேத்தாப்பில் சீவி விட்ருங்க. நான் வந்து சீவுற சீவில் வந்து பார்த்திங்கன்னா பிளேடே வந்து பிஞ்சு போயிருச்சு. அதுக்கடுத்து பார்த்து பார்த்து சீவுற மாதிரி இருந்துச்சு. 2-3 தடவை நிப்பையும் உடச்சிட்டேன். ஃபைனலாக வந்து சீவி வந்து முடிச்சாச்சுங்க. இது நல்லா தான் சீவுது. அதுக்கடுத்து 5 ரூபாய்க்கு வாங்கின சின்ன ஷார்ப்னருங்க. இது எல்லாமே நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். இதை வந்து அளவுக்கு அதிகமாக சீவிட்டோம் அப்படின்னா நிப்பு வந்து உடஞ்சிரும். அதுக்கடுத்து இன்னொருக்கு வந்து அகைன் வந்து சீவுற மாதிரி தான் இருக்கும். என்ன நல்லா சீவிருங்க. இதுதான் நான் வந்து லைஃப்பில் அதிகமாக யூஸ் பண்ணது. அதுக்கடுத்து 350 ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து வாங்கின டைனோசர் ஷார்ப்னருங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால வாங்கினேன். இது பென்சிலை வந்து அது வாயில் வந்து இந்த மாதிரி சொருவி விட்டுட்டு அப்படியே சுற்றினாலே போதுங்க. இது அளவுக்கு அதிகமாக சீவ முடியாதுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டைட்டாக இருக்கும். அதுக்கடுத்து சீவி முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப லேஸ் ஆயிரும். அவ்வளோதான், அது சீவனதான் அர்த்தம் அப்போனா. அதுக்கடுத்து அப்படியே வந்து எடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்து சீவிடுதுங்க. இதில் என்ன ஒரு இதுன்னா, இதோட குப்பை வந்து பார்த்திங்கன்னா இது வயிற்றுல வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துடும். அந்த வால் இருக்குல்ல, வாலை வந்து இழுத்து விட்டோம் அப்படின்னா ஒரு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா டப்பா மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி வந்து சேர்ந்துருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தோட வேலையும் சீவுறது தான். மூணுமே நல்லா தாங்க சீவுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விலை தான் அதிகம். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.